இன்று முதலாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி தொடக்கம் ஆறு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், துணிச்சலாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். அரசாங்க அதிகாரிகள் உதவுவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். விவாதங்களில் வெற்றி பெறும் நாள். ரிஷபம், இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். அழகு இளமை கூடும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மிதுனம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் சில வேலைகளை உங்கள் பார்வையிலேயே முடிப்பது நல்லது. யாரையும் நம்பி எந்த முக்கிய பொறுப்புகளையும் ஒப்படைக்காதீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். கடகம், குடும்பத்தினரிடம் கோபத்தை காட்டாதீர்கள். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகும். உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சிம்மம், எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்களின் சுயரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பொது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கன்னி, சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். பிள்ளைகளால் உங்களின் மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்தி வரும். உங்களின் கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். துலாம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். தரப்பட்ட வேலைகள் முடியும் நாள். விருச்சிகம், சந்திராஷ்டிரமம் நீடிப்பதால் எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வரும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். தனுசு, பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள்.
மகரம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்பம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கனவு நனவாகும் நாள். மீனம், எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை அமையும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள்.